உழைப்பே உயர்வு. உழைப்போம், உழைப்போம், உழைத்துப் பிழைப்போம். கடினமாய் உழைத்து உழைப்பால் செழிப்போம். உழைப்பின் எதிரியாம் சோம்பல் ஒழிப்போம். உழைப்பின் விளைவாய் வளங்கள் கொழிப்போம். தேனீக்கள் கண்டு உழைப்பை கற்போம். உழைப்பின் உதாரணமாம் எறும்பாய் நிற்போம். உயர்த்தும் வழியாய் உழைப்பை ஏற்போம். உன்னத உழைப்பை நோன்பாய் நோற்போம். வறுமை வரு வழியை உழைப்பால் அடைப்போம். பிறர் உழைப்பில் வாழும் அவலம் துடைப்போம். இல்லாமை தடையை உழைப்பால் உடைப்போம். பல பல சாதனைகள் உழைப்பால் படைப்போம். திட்டங்கள் பல எண்ணத்தில் வடிப்போம். திட்டங்கள் செயலில் நிறைவேற்ற துடிப்போம். உழைப்பால் மட்டுமே திண்ணமுற முடிப்போம். உழைப்பே அடித்தளம் என அனுபவத்தில் படிப்போம். பிறர் உழைப்பிற்கேற்ற ஊதியம் கொடுப்போம். உழைப்பை சுரண்டும் கெடுமதியாளர் தடுப்போம். உழைப்பின் பலனை உழைத்தவர் அடைய அதிகார வர்க்கத்தினரிடம் விண்ணப்பம் விடுப்போம். உழைப்பாளிகள் உயர்விற்கு சட்டங்கள் பலவும் உழைத்து பிழைக்கும் நம் கைகளில் எடுப்போம். உழைப்பாளிகள் உயர்விற்கு சட்டங்கள் பலவும் உழைத்து பிழைக்கும் நம் கைகளில் எடுப்போம்.